சார், மயிலாடுதுறையிலேருந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதாவது அவரோட பொண்ணுக்கு ஃபிட்ஸ் வந்திருக்கு சின்ன வயசில். இப்போ வந்து டிகிரி முடிச்சிட்டாங்க, மேரேஜுக்கு அலைன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போவும் எப்பயாவது ஒரு சுச்சுவேஷனில் டக்குன்னு அந்த ஃபிட்ஸ் அவங்களுக்கு வந்துடுது. ஆங்கில மருத்துவத்தில் பார்த்துட்டு இருக்காங்க, அலோபதி மெடிசன்ஸை இப்போ தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அந்த பாதிப்புலேருந்து முழுமையாக மீண்டு வர முடியல. ஸோ மேரேஜ் பண்ணதுக்கு பிறகு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப கவலையோடு கேட்டிருக்காரு. இதுக்கு ஆங்கில மருத்துவ முறை இல்லாத மற்ற சித்த, குறிப்பாக சித்த மருத்துவத்தில் முழுமையான தீர்வு இருக்கா, என்ன செய்யணும், அது எவ்வளோ நல்லா சரியாகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
ஃபிட்ஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து எபிலெப்சின்னு சொல்லுவோம். இது ஒரு வகையான மூளைக்கோளாறாக பார்க்கப்படுகிறது. மருத்துவத்தில் வந்து இது ஒரு வகையான மூளை சம்பந்தப்பட்ட விஷயமாக பார்க்கப்படுகிறது. கண்ணுக்கு தெரியாத ஒரு வகையான ஹீட்டு. நீங்கள் அந்த ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு இடத்துல கையை நீங்கள் சப்போஸ் அடுப்பில் இருக்குது, அடுப்பில் வேகுது, ஏதோ ஒரு இருந்துட்டு இருக்குது, மேலே கையை வச்சிங்கன்னா ஒரு ஹீட் ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? அந்த ஹீட்டை உங்களால் பார்க்க முடியாது, பட் you can feel, அதை உணர முடியும், அந்த ஹீட், ஆமாம் சென்சேஷன் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ஹீட்டு பிரெயினில் வரும். எப்போ அந்த பிரெயினில் அந்த ஹீட்டு வருதோ அப்போ ஃபிட்ஸ் வரும். அந்த ஹீட் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சது, ஃபிட்ஸ் போயிடும். திரும்பவும் எப்போ அந்த ஹீட்டு வருதோ அப்போ ஃபிட்ஸ் வரும். திரும்பவும் எப்போ அந்த ஹீட்டு குறையுதோ ஃபிட்ஸ் போகும். நீங்கள் இப்போது இந்த எந்த மெடிக்கல் ஸ்கேன்லையும் எந்த மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் இந்த ஹீட்டை கண்டுபிடிக்க முடியாது உங்களால். It is quite invisible. அது டைரெக்டாக பிளட்டில் இருக்கா, பிரெயினில் இருக்கா, எந்த பார்ட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி பண்ணிங்கன்னா எங்கேயுமே இருக்காது. ஏ டைப் ஆஃப் ஹீட்டு. அந்த ஹீட் வந்து என்ன பண்ணும், உங்கள் பிரெயினில் வந்து உட்காரும், ஃபிசிக்கல் பிரெயினில் வந்து உட்காரும். அது நீங்கள் அஃபெக்டாக இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா கூட தெரியாது, because totally invisible. அந்த ஹீட்டை கண்டுபிடிக்கிறதுக்கோ பார்க்கறதுக்கோ ஸ்கேன் பண்ணுறதுக்கோ எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் டில் now இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. இது கிளியர் வாயின்ஸில் பார்த்தா தெரியும், கிளியர் வாயின்ஸில் பார்த்தா தெரியும். நம்ம கிளியர் வாயின்ஸ்னால அதை நம்ம சொல்லுவோம். அந்த ஹீட் எப்போ வருதோ அப்போ வந்து உங்களுக்கு ஃபிட்ஸ் வரும். இந்த ஃபிட்ஸுக்கு ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, லைஃப் லாங் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, கண்டினியூஸாக எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து காலம் முழுவதும் நம்ம லைஃப் லாங் சாப்பிட வேண்டியது வந்து என்னென்னா உணவு மட்டும்தான். லைஃப் லாங் கடைசி வரைக்கும் சாப்பிட வேண்டிய உணவு மட்டும்தான். உணவை தவிர வேறு எந்த மருந்தும் அந்தந்த குறிப்பிட்ட காலத்துக்கு சாப்பிட்டு சரி பண்ணும். விருந்து மருந்தும் 3 நாள். நீங்கள் 3 நாள் சாப்பிடுங்க, 3 மாதம் சாப்பிடுங்க, 3 வருஷம் கூட சாப்பிடுங்க, அதோடு சரி குட் பை குட் பை சொல்லிட்டு வெளில வந்துடணும். அதுதான் மருந்து. லைஃப் லாங் நீங்கள் சாப்பிட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அது தவறான ஒரு மருத்துவ முறை. லைஃப் லாங் சாப்பிட வேண்டியது உணவு மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது.
இது வந்து வெளிப்புறத்தில் சில மருந்துகள் இருக்குது. அந்த மருந்துகளை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது ஃபிட்ஸ் சரியாகும். ஆனால் இது கர்மா சம்மந்தப்பட்ட வியாதி. ஃபிட்ஸ் வந்து கர்மா சம்மந்தப்பட்ட வியாதி. ஒரு ஜென்மத்தில் உங்களுடைய மகளும் நீங்களும் உங்களுடைய வைஃப் இந்த 3 பேருடைய கர்மா சேர்ந்து தான் குழந்தைக்கு ஃபிட்ஸ் வரும். ஸோ குழந்தையுடைய ஃபிட்ஸு குழந்தை மட்டும்தான், பட் குழந்தையுடைய அப்பா அம்மாவுடைய கர்மாவும் சேரும். உங்களுடைய டாக்டருடைய கர்மா ஃபஸ்ட்டு, அடுத்தது பேரண்ட்ஸ் வரும். இவங்க 3 பேருடைய கர்மா தான் குழந்தைக்கு வந்து வரும். ஸோ அந்த கர்ம பரிகாரத்தை அகத்தியர் கர்ம காண்டம் அப்படின்னு நூலில் சில பரிகார முறைகளை சொல்லியிருக்காரு. அந்த பரிகார முறைகளை நீங்கள் செய்துட்டு நீங்கள் மருந்து சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இந்த ஃபிட்ஸ் திருப்பவும் வராத மாதிரி பண்ணிடலாம். அதுவும் பெண் குழந்தை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடியே உடம்பை சரி பண்ணி கொடுத்தது பெஸ்ட்டு. மேரேஜ் பண்ண பிறகு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் அது அவங்களோட திருமண வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நிறைய ப்ராப்ளம் தான் க்ரியேட் ஆகும். அந்த பிரச்சனைக்கு நாம் ஒரு காரணம் வேண்டாம். நீங்கள் உங்கள் டாக்டருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் பார்த்து சரி பண்ணி பக்காவாக ஒரு ஆரோக்கியமான ஒரு பெண்ணை வந்து நீங்கள் மணப்பெண்ணாக மாட்டி உங்கள் சம்மந்தி வீட்டுக்கு கொடுங்க. இது எவ்வளோ நாள் ஆகும்? குறைஞ்சபட்சம் 1 இயர் ஆகும். குறைஞ்சபட்சம் 1 இயர் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா திரும்பவும் எப்பவுமே வராத மாதிரி லைஃப் லாங் வந்து சரியாயிடும். ஸோ நல்ல விஷயம் புரிஞ்சுக்கோங்க. கர்மாவையும் சரி பண்ணணும், இந்த கர்ம தோஷத்தையும் சரி பண்ணணும், ப்ளஸ் மருந்தும் எடுத்துக்கணும். பத்தியமாக உண்டா அப்படின்னா நான் பொதுவாக சொல்கிற பத்தியம் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ் அவாய்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் சொல்கிறது, எல்லா நோய்களுக்குமே சொல்கிறது, முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ் அவாய்ட் பண்ணுங்க. நான்வெஜ் அவாய்ட் பண்ணாமல் இருக்க முடியாது சார், என்னால் தான் சாப்பிட்டே ஆகணும் சார், அது இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் சிக்கனையாவது அவாய்ட் பண்ணுங்க. சிக்கன் யாவது அவாய்ட் பண்ணுங்க. சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வெள்ளாட்டு கறி, அந்த கறி மட்டும் சாப்பிடுங்க. உங்களுக்கு தோணுனால், வேறு வழியே இல்லை அப்படின்னா வெள்ளாட்டு கறி மட்டும் சாப்பிடுங்க. சிக்கனை அவாய்ட் பண்ணுங்க. ஏன் சிக்கனை அவாய்ட் பண்ண சொல்கிறோம்? சிக்கன் சாப்பிட்டா நீங்கள் உடம்புக்கு எந்த நோய் எந்த மருந்து சாப்பிட்டாலும் அந்த நோயை மருந்து குணமாவதை தடுக்கும், முறிக்கும், மருந்துடைய பவரை குறைக்கும். அது ஏன் சித்தா மருந்து மட்டும், எந்த மருந்து சாப்பிட்டாலும், ஆங்கில முறை மருத்துவத்தை சாப்பிட்டாலும் சரி, ஹோமியோபதி முறை மருத்துவத்தை சாப்பிட்டாலும் சரி, எந்த வைத்திய முறையில் மருந்து சாப்பிட்டாலும் நீங்கள் சிக்கன் சாப்பிடும் பொழுது அந்த மருந்தினுடைய செயல்பாட்டை வந்து அது குறைக்கும். அதனால் சிக்கன் சாப்பிட வேண்டாம்னு நம்ம சொல்கிறோம். அப்போது சிக்கன் சாப்பிட்டுட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னா சரி சாப்பிடுங்க. கொஞ்சம் it will take some more time, கொஞ்சம் அடிஷ்னல் டைம் எடுக்கும் அவ்வளோ. பட் குணப்படுத்தக்கூடிய வியாதி தான், குணப்படுத்த முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் இது வந்து சின்ன வயசுலேயே இப்போவே எப்பயோ பண்ணிடணும், இந்த அளவுக்கு விட்டுருக்கக்கூடாது. பட் இப்பயும் வருதுன்னா ஒன்றும் தவறு இல்லை. இப்பயும் வந்து நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணிக்க தேவையில்ல. முறையாக நீங்கள் இந்த கர்ம பரிகாரங்களை பண்ணிவிட்டு அகத்திய கர்மகாண்டம் புக்கில் சொன்ன மாதிரி கர்ம பரிகாரம் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து ஒரு 1 இயர் ரெகுலராக மெடிசன் எடுத்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக ஃபிட்ஸுக்கு குட் பை சொல்லிடலாம், பர்மனெண்ட்டாக சொல்லலாம். அதே மாதிரி இந்த முறை மருந்துகளை சாப்பிடும்போது வேறு முறை மருந்துகளை சாப்பிடலாமா, அலோபதியோ ஹோமியோபதியோ வேறு ஏதாவது மருந்துகளை சாப்பிடலாமா நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. தாராளமாக சாப்பிடலாம். ஏதாவது சின்ன சின்ன மைனர் ப்ராப்ளம் ஏதாவது ப்ராப்ளம்னா you can go for any treatment, any doctor, எந்த டாக்டர் வேணாலும் போகலாம், எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எந்த பிரச்சனைக்காக நம்ம மருந்து கொடுக்குறோமோ அந்த மருந்து அதனுடைய வேலையை கரெக்டாக செய்யும். முறையாக நீங்கள் சித்த மருந்து சாப்பிடும்போது எந்த நோய்க்காக என்ன சாப்பிடணும் அந்த நோய்க்கான அந்த மருந்து அது வேலை செய்யும். மற்ற சிஸ்டத்துக்கு கூட எதுவும் கொலாப்ஸ் எல்லாம் ஆகாது. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL கொடுக்குற மருந்துகள் வந்து வேறு எந்த சிஸ்டம் ஆஃப் மெடிசன்ஸ் கூட கோயின்சிட் ஆகி போயிடும். வேறு எனி சிஸ்டம் ஆஃப் மெடிசன் எந்த டாக்டர்கிட்ட எந்த டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கோயின்சிட் ஆகி போயிடும். இது சாப்பிடும்போது அது சாப்பிடக்கூடாது, அந்த மருந்து சாப்பிடும் இந்த மருந்து சாப்பிடக்கூடாது அப்படின்றது நம்ம கொடுக்குற சிஸ்டத்தில் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து எனி மெடிசன்ஸில் இருந்தாலும் கூட முடிஞ்ச வரைக்கும் அதை விட்டுட்டே சாப்பிடலாம். உங்களுக்கு அந்த தைரியம் இல்லை, இல்லை சார் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, எனக்கு அந்த ஆங்கில முறை மருந்து சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடுவேன்னாலும் ஆங்கில முறை மருந்து சாப்பிட்டு கூட இதை தொடர்ந்து சாப்பிடலாம், தப்பு கிடையாது. இதை சாப்பிட சாப்பிட ஆங்கில முறை மருத்துவத்தை எடுக்க வேண்டிய தேவை இல்லாமல் உங்கள் உடம்பு மாறிடும், உங்கள் உடம்பு மாறிடும். ஸோ அதனால் வந்து ஆங்கில முறை மருத்துவத்தை எடுக்கும் பொழுது இது எடுக்கலாமான்றது ஒரு கேள்வியாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தைரியமாக இருந்தால் அது விட்டுடலாம், உங்களுக்கு பயமாக இருந்தால் அது சாப்பிடலாம். பட் தொடர்ந்து ஒரு 1 இயர் ரெகுலராக எடுத்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக இருந்து வெளில வந்துடலாம். குணப்படுத்த முடிய வியாதி தான் அது, குணப்படுத்த முடியாத வியாதிலாம் கிடையாது. லைஃப் லாங் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. அதிகபட்சம் 1 இயர் சாப்பிட்டா போதும், குட் பை சொல்லிட்டு வெளியே வந்துடலாம். அதை நீங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணலாம். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.